வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மதுரை மெயின் ரோடு சிவராம்பேட்டை. கரெக்டாக இதுதான் சிவராம்பேட்டை ஊர். இது தென்காசி மதுரை மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடுக்கு அப்படியே பக்கத்தில் சிவராம்பேட்டை பிள்ளையார் கோயிலேருந்து கரெக்டாக அச்சன்புதூர் போகிற ரோட்டில் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டரில் ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் ஒரு எண்பது அடி ஃப்ரண்டேஜோட சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆறு, ஒரு பக்கம் வயக்காடு. இந்த வயக்காட்டில் ரோடு பேஸில் ஒரு இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான இடம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடம். ரோடு இதான் ரோடு, மெயின் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை, தென்காசி மதுரை மெ தேசிய நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலைக்கு அப்படியே பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு எண்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. எண்பது டு நூறு அடி இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. இதான் இடம். இந்த காலியாக கிடக்கிறது மட்டும் வாங்கி ஒரு வேலியை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடமாயிரும். ஃபியூச்சரில் இந்த பகுதிகளில் இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்காது. இல்லை ஒரு ஒர்க் ஷாப்போ ஒரு சின்ன தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு குடோனோ அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். தென்காசி மதுரை மெயின் ரோடு இது. இதுதான் சிவராம்பேட்டை பிள்ளையார் கோயில். ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த கோயில். இந்த இடத்துலேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து கரெக்டாக திருமால் கோயில் சூப்பராக தெரியும். இந்த ஹில் இந்த வியூஸ் வந்து நல்லா இருக்கும் பார்க்க. நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இல்லை இந்த இடத்துல ஃபுல்லாகவே வீடுகள் வந்துருச்சு. போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பஸ் ஸ்டாப் தான் இது. அச்சன்புதூர் போகிற எல்லா பஸ்ஸுமே இந்த முக்கில் நின்று தான் போகும். அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா சிவராம்பேட்டை பஸ் ஸ்டாப் இது. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு ஏரியா. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு பெரிய வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான இடம். இயற்கை சூழலில் இயற்கைக்கு நடுவில் ஒரு மன அமைதியாக வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். உங்களுக்கு தார் ரோடு பேச வந்துடும். ரெண்டாவது ஃபுல்லாக ஒரு பக்கம் ஆறு வரும். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது இடம். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம். பக்கத்துலேயே நர்சரி வச்சுருக்கிறாங்க. அதனால் அதே மாதிரி நீங்கள் நர்சரி தொடங்கினாலும் தொடங்கிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டு ஃபியூச்சரில் ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பிற்காலங்களில் ஃபியூச்சரில் இடம் கிடைக்காது. இந்த ரேட்டுக்கு ஒரு நல்ல ரேட்டு கொடுக்குறாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் இருக்கும் மொத்தத்துலேயே. ஆறு. இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வருஷம் ஃபுல்லாக தண்ணி எப்போவுமே ஓடிட்டே இருக்கும். இடம் இதான். இந்த கல்லுலேருந்து அந்த பனைமரத்துக்கு அடுத்து அந்த தென்னை மரம் இருக்கிற இடம் வரைக்கும் இருக்குது. க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். வயக்காடு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே தென்காசியில் மழை நிறைய பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தண்ணி கிடக்கு. கொஞ்சம் நீங்கள் எடுத்து கொஞ்சம் மண் சரல் எல்லாம் அடித்து இடத்த சூப்பராக்கிடலாம். நல்ல எண்பது அடியிலேருந்து நூறு அடி வரைக்கும் ஃப்ரண்டேஜ் இருக்குது. அளந்து கொடுத்துருவாங்க.
தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு நல்ல இடம். ஒரு மெயின் ரோடு ஃபேஸில் ஒரு ம தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில் ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒரு நல்ல இடம். இதே ஏரியாவில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசை ரவுண்டனால நீங்கள் கடையநல்லூர் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு பத்து பதினஞ்சு ப்ராப்பர்ட்டிஸ், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ரோட்டு மேலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம் இது. இதோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.